நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு deiveegakalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி பெருக்கு தான் என்றைக்கு வருது, தாலி கயிறு மாற்றிக்கிறதுக்கு கரெக்டான டைம் எதுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி பெருக்கு பதினெட்டாம் பெருக்கு, ஆடிப்பட்டம் தேடி விதை என்பது முன்னோர்களின் வாக்கு. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பதினெட்டாவது நாள் அன்று ஆடி பதினெட்டில் அம்மன் மற்றும் சப்த கன்னியரை வழிபடுவதும், அது மட்டும் இல்லாமல் ஆறு குளங்களில் புனித நீராடி இறை அருளை பெறுவதும், திருமணமான பெண்கள் தாலி மஞ்சள் சரடு மாற்றிக்கொண்டு இறை வழிபாடு செய்வார்கள். குலதெய்வ வழிபாடு செய்வது வழக்கம். ஆடி பதினெட்டாம் அன்று சப்த கன்னியரை வழிபடுவதால் நாம் எதை நினைத்து வழிபட்டாலும் நிறைவேறும் என்பது ஐதீகம். ஆடி பதினெட்டாம் தேதி மக்கள் ஆறு, குளம் போன்ற நீர்நிலைகளில் புனித நீராடி காவேரி ஆற்றை தெய்வமாக வணங்குவது வழக்கம். புது வெள்ளமாக ஓடும் காவேரி ஆற்றில் நீராடி அம்மனை வணங்குவதால் காவேரி அன்னை தன்னை வணங்கும் பெண்களுக்கு நல்ல கணவன் அமையும் என்றும், திருமணமான பெண்களுக்கு கணவனின் நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பாள் என்பது நம்பிக்கை. ஆடி பெருக்கன்று ஆறு பாயும் இடத்தில் படித்துறைகள் அமைத்திருப்பார்கள். அந்த பதினெட்டு படிகள் ஆறு ஆடி பெருக்கன்று விரதம் இருந்து இறைவனை வணங்குவதன் மூலம் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா தம்பதிகள் தாங்கள் அணிந்திருந்த மாலையை வந்து காவேரி ஆற்றில் சமர்ப்பித்து வழிபட்டு அன்னைக்கு புது தாலி கயிறை மாற்றிக்கொள்ளும் சம்பிரதாயம் இன்றும் நடைபெற்று கொண்டு வருகின்றது. அன்னைக்கு ஆடிப்பெருக்கு அன்னைக்கு எல்லாருமே வந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அழைச்சிட்டு அங்கே போவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மாவிளக்கு இங்கே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா அங்கே போயிட்டு ரெடி பண்ணுவாங்க. அந்த இடத்துல மாவிளக்கு போட்டு புதிய சரடுகள், மங்கள சூத்திரங்கள், அதுக்கப்புறம் மங்கள பொருட்கள், வெற்றிலை பாக்கு, பூ, பழம் எல்லாத்தையுமே ஒரு வாழை இலையில் பரப்பி அதுக்கப்புறம் ஆற்றங்கரை பக்கத்தில் அம்மனை நினச்சி அந்த மாவிளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கிழக்கு முகமாக பார்த்து தாலி கயிறை வந்து சுமங்கலி பெண்களாக இருந்தாங்கன்னா புதுசாக மாற்றிக்குவாங்க. புது தம்பதிகளாக இருந்தாங்கனாக்கா மூத்த சுமங்கலிகள் இருந்து அவங்களுக்கு அந்த கயிறு மாற்றி விடுவாங்க.
ஆற்றங்கரைக்கு போக முடியல, வீட்டிலே செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். நம்ம எப்பயும் போல் பூஜை ரூமை அலங்காரம் பண்ணிவிட்டு ந விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு செம்பில் வந்து பார்த்திங்கன்னா நீர் நிரப்பி அந்த நீரில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் போட்டுட்டு நம்ம அந்த செம்பை சுற்றி பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காவேரி, கங்கை, யமுனை, நர்மதை அத்தனை நதிகளும் நான் இங்கே கொண்டு சமர்ப்பித்து நான் இந்த நீருக்கு முன்னாடி என்னுடைய சரடை நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுவாமியை வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கயிறு கோக்க ஆரம்பிக்கலாம். தாலி கயிறு மாற்றும் நேரம் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்டு மூன்றாம் தேதி சனிக்கிழமை வருகின்றது. காலை ஏழு நாற்பத்தஞ்சு முதல் எட்டு நாற்பத்தஞ்சு வரை உள்ளது. மாலை நேரத்தில் பார்த்திங்கன்னா நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை நல்ல நேரம் உள்ளது. இந்த நேரத்தில் தாலி சரடை மாற்றிக்கலாம். நெய்வேத்தியமாக வந்து ஏதாவது இனிப்பு பொங்கல் செஞ்சு வைக்கலாம். ஏன்னா நம்ம தாலி சரடு மாற்றும் போது நம்ம வாழ்க்கை இனிமையாக இருக்கணுன்றதுக்காக அன்றைக்கி ஏதாவது ஒரு இனிப்பான ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வைக்கலாம். அப்படி எதுவும் எனக்கு செய்ய முடியல, டைம் இல்லைன்னா கடையிலேருந்து ஒரு ஸ்வீட்டை வாங்கிட்டு வந்து நம்ம வச்சு நம்ம நெய்வேத்தியமாக படைக்கலாம் அம்மனுக்கு. ஆடி பெருக்கன்று நம்ம அம்மனை வழிபட்டு பூஜைகள் செய்து புது சரடை மாற்றி நம்ம ஆற்றங்கரை ஓரத்தில் நம்ம பூஜை செஞ்சு மாவிளக்கு போடுறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, ஆடி பெருக்கன்று பெண்கள் வழிபட்டால் அம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அன்னைக்கு வந்து புது மணப்பெண் வந்து புதிய மஞ்சள் கயிறை மாற்றிக்கொள்வார்கள். இதனால் வந்து த சுமங்கலி பாக்கியம் என்றும் நீடித்து நிலைத்து நிற்கும் என்றது நம்பிக்கை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுமங்கலி பெண்கள் வந்து தாலி கயிறு புதுசாக மாற்றிக்குவாங்க. அதில் வந்து ஒரு குண்டுமணி அளவாவது தங்கம் சேர்த்து நம்ம அதை அன்னைக்கு புதுசாக நம்ம தாலி கயிறில் ஒன்று புதுசாக ஆட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால கணவரின் ஆயுள் வந்து நீடித்து நிலைத்திருக்கும் என்பது உறுதியாக சொல்கிறாங்க. சகல செல்வமும் பெருகும். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்க வேண்டிய தங்கமும் ஆடி பெருக்கு பதினெட்டாம் பெருக்கு அன்று வாங்க வேண்டிய தங்கமும் ஈக்குவல்னு சொல்கிறாங்க. நம்ம அன்னைக்கு வாங்கினா எப்படி தங்கம் பெருகிக்கிட்டே போகுமோ அதே மாதிரி ஆடி பதினெட்டாம் அன்று அன்னைக்கு நம்ம தங்கம் வாங்கும் பொழுது அது பெருகி கொண்டே போகுன்றது வந்து இன்னமும் அது நம்பப்படுகின்றது. காவேரி நீரில் புனித நீராடினால் தனது பாவங்கள் போகும் என்பது நம்பிக்கை.
அன்னைக்கு தங்கம் எதுவும் வாங்கலைனாலும் பரவாயில்ல, ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குங்க, புதிய ஆடைகள் வாங்கலாம், அப்படி நம்ம சுவாமி சிலைகள் வாங்கலாம். இந்த மாதிரி நம்ம வாங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அது பெருகி கொண்டே போகும் என்பது நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உன் மனதை நான் அறிவேன், இதோ உன்னோடவே இருக்கின்றேன், உன் அருகே வந்துவிட்டேன், நிம்மதியாக இரு என்ற வரிகளோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.